வணக்கம். இது இளைஞராற்றுப்படை. பாரதியினுடைய புதிய ஆத்திசூடியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் பல புதிய தகவல்கள், பல கருத்துக்களெல்லாம் நமக்கு கிடைக்கின்றன. ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். பாரதி வந்து காவியங்கள் எழுதியிருக்கிறான். கண்ட காவியம் பாஞ்சாலி சபதம் போல, குயில் பாட்டு போல நீண்ட கவிதைகள் எழுதியிருக்கிறான். சிவாஜி வந்து தன்னுடைய சேனைகளுக்கு சொன்னது போல கதைகள், கட்டுரைகள், இதிலெல்லாம் எவ்வளோ தகவல் இருக்கோ அதை போல இந்த சின்ன சின்ன சொற்களை ஈர்த்து கொள்ளக்கூடிய புதிய ஆத்திசூடியிலும் பல செய்திகளை நாம் அறிகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது சே என்ற எழுத்து, குறில் சே என்ற எழுத்து. அதுக்கு என்ன எழுதியிருக்கிறான் பாரதி? செய்வது துணிந்து செய், எண்ணி துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. யாரு? வள்ளுவர். குறள் இல்லாத விஷயமே கிடையாது. நீங்க பார்த்துருக்கலாம், இந்த புதிய ஆத்திசூடி சீரீஸ்ல பல நேரங்களிலே பாரதியினுடைய ஆத்திசூடியை விளக்குவதற்கு நான் குறளிடம் செல்வேன், குறள் ஆசானிடம் செல்வேன். ஏன்னா குறள் சொல்லாத விஷயம் கிடையாது. ஆனாலும் மறுபடி சில நல்ல விஷயங்களை சொல்ல வேண்டும். இந்த நல்ல விஷயங்கிறது நீதி என்பது என்ன அப்படின்னா, அதனால அதுக்கு பேர் ஒழுக்கம் என்று வைத்தார்கள். இந்த ஒழுக்கு என்று சொன்னால் என்ன பொருள்னா, அதுல இருந்தா ஒழுக்கு என்ற சொல்லிலிருந்தால் ஒழுக்கம் என்பதே வந்திருக்கிறது. ஒரு நீர் ஒழுக்கு என்று சொன்னால் அந்த நீர் அப்படியே ஒழுகிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படியே மேலேருந்து கீழே அப்படியே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும், நின்று விடக்கூடாது, ஒரே ஒழுக்கிலே இருக்க வேண்டும் என்று. அப்போ இந்த நீதிகளுக்கெல்லாம் ஒழுக்கம் என்று பெயர் வந்தது காரணமே இதை தொடர்ந்து செய்ய வேண்டும். இப்போ பொய் சொல்லக்கூடாது என்று சொல்கிறோம், அது ஒழுக்கத்திலே ஒன்று, பொய் சொல்லக்கூடாது. அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். சார் நான் பொய்யே சொல்ல மாட்டேன் சார், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அதுக்கு லீவு சார், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நான் வேணா சொல்லுவேன் அப்படின்னா சரியாயிடுமா? நான் இது வரைக்கும் என்ன என்ன இந்த மாதிரி திருடி இருக்கேன் சார், இது வரைக்கும் நான் திருடினே கிடையாது சார், ஃபஸ்ட்டு இப்போ தான் திருடுறேன் சார், நான் ஒத்துப்பியா? ஸோ அடிப்படையில் இந்த விஷயம் உங்களுக்கு தெரியணும். என்ன அப்படின்னா, ஒழுக்கம் என்பது ஒருபோதும் தவறவிடக்கூடாது. பாரதி எழுதுகிறார், உண்மை என்பதை ஒருபோதும் தவறவிடக்கூடாது, உண்மையை சொல்லித்தான் ஆக வேண்டும் எப்போதும். அப்படி உண்மையை சொல்ல முடியாத நேரம் வருகிறதா என்று சொன்னால் மௌனமாகிவிடு, சொல்லாத. உண்மையை சொல்லாமல் பொய்யை சொல்லக்கூடாது. உண்மையை சொல்லாமல் இருப்பதே தவறு, இருந்தாலும் சில நேரம் மன்னிக்கப்படலாம். அப்படியே பொய் சொல்றதுன்னா பொய் எப்பொழுது? வள்ளுவன் எழுதுகிறான், பொய்மையும் வாய்மை உடைத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனில். ஒரே ஒரு ரேர் எக்ஸெப்ஷன் சார், வள்ளுவர் சொல்லிட்டானே சொல்லிடலாமா? அது மாதிரி பொய்ய சொல்லவே கூடாது, ஒருபோதும் சொல்லக்கூடாது. ஆகவே அதுதான் முக்கியம். அப்போது இந்த விஷயத்தை தான் பாரதி மறுபடி மறுபடி சொல்றான். எண்ணி துணிவோம் என்பது இழுக்கு. ஒரு செயலை செய்ய ஆரம்பித்த பிறகு போயிட்டே இருக்கணும். ஒவ்வொரு வாட்டியும் பிரேக் போட்டு நின்று பின்னாடி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போய் மறுபடியும் வண்டியை ஓட்டின்னு வந்தா என்னைக்கு போய் சேர்றது?
ஆகவே பாரதி அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயம் இளைஞர்களுக்கு, செய்வது துணிந்து செய். இப்போ பாரதி வாழ்க்கையில பார்க்கும்பொழுது ஒரு விஷயத்துல துணிஞ்சிட்டான்னா பாரதி வந்து அதை விட்டு விலக மாட்டான். அது பாரதியுடைய சொல். அவன் சொல்வதை செய்பவன் செய்ததை தான் தன் வெளியே சொல்கிறான். பாரதி வாழ்க்கையிலேருந்து பார்க்கலாம். சில நேரங்களில் வந்து ஆத்திசூடிக்கு நான் இலக்கியத்திலிருந்து சில உதாரணங்கள் சொல்வேன், சில நேரங்களிலே வாழ்க்கையிலிருந்தே சொல்வேன், சில நேரங்களிலே பாரதியினுடைய வாழ்க்கையிலிருந்தே நாம் எடுத்து பார்க்கலாம். இப்போ பாரதி வந்து இது செய்வது துணிந்து செய் என்பது எங்கே அவனுடைய வாழ்க்கையில பார்க்கலாம் என்றால், பாரதி எட்டயபுரம் மகாராஜா கிட்ட, அதாவது முதல்ல காசிக்கு போகிறான். காசிக்கு போய் அங்கே ஒரு மூன்றரை ஆண்டுகள் இருந்த வரைக்கும் ஆண்டுகளான பிறகு டெல்லிக்கு போன எட்டயபுரம் மகாராஜா மறுபடி காசி வழியாக வருகிறார். அப்படி காசி வழியாக வரும்பொழுது மறுபடியும் எட்டயபுரத்திலே தன்னுடைய அரச அரண்மனையிலே வேலை தருகிறேன் என்று அழைத்து கொண்டு வருகிறார். பாரதி மாட்டேன் என்று சொல்லலை. காரணம், பதினைந்து வயதிலே தன்னுடைய இள மனைவியை விட்டு பிரிந்தவன் இருபத்தோரு வயசு ஆறுது. அந்த மாதிரி இருபது இருபத்தோரு வயசுல அவன் திரும்பி மனைவியை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆவலும் இருக்கிறது. வெகு நாட்கள் இங்கே காசியில் இருந்தாகிவிட்டது, பிறந்த மண்ணை பார்க்க வேண்டும் என்று சொல்லி மறுபடி எட்டயபுரத்துக்கு வருகிறான். அங்கே எட்டயபுரத்தில் வந்தபோது ராஜா வேலை கொடுக்கிறார். என்ன வேலை? அதே பழைய வேலை தான். அந்த வேலை தான் வேண்டான்னு அவனுடைய பாட்டி பாகிரதம்மாள் பாரதியை காசிக்கு அனுப்புகிறாள். இங்கே திரும்பி வந்தால் மறுபடியும் அதே வேலை. என்ன வேலை? காமரச பாடல்களை அவன் இந்த ராஜாவுக்கு படித்து காட்டி கொண்டிருக்க வேண்டும். வேற ஒன்றும் வேலை கிடையாது. இது மாதிரி ஏதோ ஒரு கண்ட கவிதைகளை எல்லாம் இவன் சிற்றின்ப கவிதைகளை எல்லாம் ராஜாவுக்கு படித்து காட்ட வேண்டும். பாரதிக்கு இஷ்டமே கிடையாது. அது மட்டுமல்ல, என்னைக்கா ஒரு நாள் ஒரு பேப்பர், இங்கிலீஷ் பேப்பர், அதை எடுத்து படிக்கணும். அதான் ஒரு கவிஞன் எழுதினான், காற்றடித்த பக்கம் இவன் சாய்ந்திருந்தால் கனகமணி தொட்டிலே வாழ்ந்திருப்பான் பாரதி. ஆனால் அதுக்கு பாரதி இஷ்டப்படலை. அப்போ பாரதிக்கு வந்து நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு அல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று அந்த காலகட்டம். அந்த நேரத்தில் எட்டயபுரம் மகாராஜா வந்து பாரதிக்கு கொடுத்த சம்பளம் வந்து நூறுரூபா. யோசித்து பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சானா பழைய கண பழைய இதெல்லாம் கூகுள் பண்ணி பாருங்கள், தெரியும். அந்த காலத்தில் ஒரு தங்கம் என்ன விலை விற்றுது, அந்த நூறுரூபாங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். சரி, வீட்டில் யார் இருக்கான்னு பார்த்தானா, வீட்டில் வந்து அவனுடைய அவ பாட்டி இல்லை, சகோதரி வேற ஒரு இடத்துக்கு, ஒரு சகோதரர் வேற ஊருக்கு சென்று விட்டார். ஆக எட்டயபுரத்தில் வந்து இருக்கக்கூடிய வாழ்க்கை பாரதியும் செல்லம்மா மட்டும்தான். ரெண்டே பேர் தான் இருக்காங்க வீட்டில். நூறுரூவா சம்பளம், மிகப்பெரிய லட்சக்கணக்கான ரூபாய்க்கு சமானம் அந்த காலத்தில். அந்த சம்பளம் வச்சு ஜாலியாக இருந்திருக்கலாமே அவர். இருந்தாலும் மனதுக்கு ஒவ்வாத அந்த வேலையை தூக்கி எறிந்து விட்டு அந்த நூறுரூவா சம்பளத்தை விட்டு வேற வேலை வேற வேலை கடைச்சி விட்டுட்டு போல, அந்த வேலையை விட்டுட்டு மதுரைக்கு வந்துட்டார்.
நம்ம சில பேர் எழுதுவாங்க, மதுரையில் வேலை கிடைத்து பாரதி அங்கிருந்து கிளம்பி விட்டார்னு. அப்படி இல்லை, பாரதி துணிச்சலோடு தான் எடுக்க முடிவை எடுத்தான். இந்த வேலையை விட வேண்டும் என்று வேலையை விட்டு விட்டு மதுரைக்கு வந்து விட்டான். நூறு ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வந்துட்டான் மதுரையில். என்ன வேலை கிடைக்கும் தெரியாது. இப்போ நண்பர்கள் கேட்டார்கள், ஏன்பா வந்து ஒரு கிளையை பற்றி கொண்டு அதை விட வேண்டும் என்று சொன்னால் குரங்கு கூட என்ன செய்கிறது, இன்னொரு கிளையை பற்றி கொண்டுதானே அந்த கிளையை விழுகிறது. உனக்கு வேற ஒரு கிளை பற்றி கொள்ள இல்லாத போது நீ ஒரு கிளையை பற்றி விட்டு விட்டாயே. இந்த பாரதி சொன்னான், நீ சொன்ன ரொம்ப சரி. ஒரு குரங்கு ஒரு கிளையை பற்றி கொண்டால் இன்னொரு கிளையை பற்ற வேண்டும் என்றால் அதை பற்றி கொண்ட பிறகுதான் இதை விட வேண்டும். ஆனால் இது அப்படி இல்லை, இது பிடிக்காத வேலை. இந்த பிடிக்காத வேலையை உடனே விட்டுவிட வேண்டும். அப்போ வேறு கிளை கிடைக்கலன்னா என்று கேட்டார் நண்பர்கள். கிடைக்கலன்னா கீழே விழுந்து மண்டை உடைந்தாலும் பரவாயில்லை, பிடிக்காத வேலையை செய்வதை விட மண்டை உடைந்து இறந்து போவதே மேல் என்று பாரதி சொன்னதாக வரலாற்றிலே இருக்கிறது. நான் படித்திருக்கிறேன். அப்போ என்ன அளவு பாரதி பாருங்க, என்ன அளவு துணிச்சலோடு இருக்க. சரி, அங்கேருந்து வந்தானா அங்கேருந்து வந்தானா அப்போ வந்து மதுரையில் வந்து ஏதோ ஒரு ஒரு சம்பளம், சம்பளம் ஒரு முப்பது ரூபா அந்த மாதிரி தான். அதே மாதிரி தான் அவன் வந்து சுதேசமித்திரன் வரும்போது அதில் பாதிக்கும் பாதி முப்பது ரூபா ஏதோ ஒரு சம்பளம். அதுவும் பிடிக்கவில்லை என்றும் அந்த வேலையும் விட்டுட்டான். அப்போ பாரதி வந்து ஒரு உடனே இந்திய பத்திரிகை வருகிறார். அப்போ இது மாறி மாறி தன்னுடைய வேலையை பாரதி துணிச்சலோடு விடுகிறார் என்றால் அதுக்கு என்ன காரணம்னா, செய்வது துணிந்து செய். இதை நான் தீர்மானம் செய்து விட்டேன். இந்த தீர்மானத்துக்கு பிறகு அது பின்வாங்க முடியாது. அதுதான் என்ன அர்த்தம்? எண்ணி துணிக. தனக்கு விருப்பம் இல்லாத வேலையை தன்னாலே செய்ய முடியாது என்பது பாரதிக்கு ரொம்ப முக்கியம். பாரதி வந்து விருப்பமில்லாத வேலையை வந்து பாரதி தன் வாழ்நாளில் செய்ததே கிடையாது. புதுச்சேரியில் வாழும்போது செல்லம்மா பாரதி சொல்லுவாள், ரெண்டு மூணு பத்திரிகை வந்து கட்டுரை கேட்டிருக்கிறார்களே, அந்த கட்டுரையை எழுதி முடியுங்களேன், கவிதையே எழுதி கொண்டிருக்கிறீர்களே. இல்லை செல்லம்மா, கவிதை எனப்பது கவிதை எழுதுவது எனக்கு சுகமாக இருக்கிறது. அப்படியே கட்டுரை எழுத மாட்டார். அந்த கட்டுரையை எப்படியோ செல்லம்மா சொல்லி அந்த ரெண்டு கட்டுரை எழுத வச்சு அதை அனுப்பி காசு வாங்குவாங்க அதில். ஆக வறுமையில் இருந்தபோது கூட தான் எதை செய்ய வேண்டும் என்று நினைத்தோமோ நினைத்தாரோ அதைத்தான் செய்தார் பாரதி. அது மட்டுமல்ல, கத்தி சண்டையில் பாரதிக்கு வந்து ரொம்ப விருப்பம் அதிகம். அங்கே வந்து வேணு நாயக்கன் ஒருத்தர், அவங்க வீட்டில் போய் கத்தி சண்டை ரெண்டு பேர் போடுறாங்க. பாரதிக்கு என்னன்னா, கத்தி சண்டை போட்டு தமிழர்கள் வீரத்தோடு இருந்தால் வெள்ளையனை வெளியேற்றி விடலாம் என்ற எண்ணம் கூட உண்டு பாரதிக்கு. கத்தி சண்டை போடணும்னு நினைச்சார். அங்கே போய் ஒரு கத்தியை வாங்கிட்டு வச்சுன்னு அந்த கத்தி சண்டை கற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டார். ஆகவே பாரதி வந்து தான் என்ன நினைத்தாரோ அதை செய்தார் வாழ்க்கையில். ஆனால் அது பாரதி வாழ்க்கையில பார்க்கிறோம். ஆனால் பொதுவான விஷயமாக இளைஞருக்கு பாரதி கூறக்கூடிய அறிவுரை என்ன என்று கேட்டால், எதை செய்ய துணிந்தோமோ அதை துணிந்து செய்ய வேண்டும். பாதியில விட்டுறக்கூடாது. ஏன்னா அந்த துணிச்சல் தான் அந்த பாதையில உங்களை மீட்டெடுத்து கொண்டு செல்ல போகும். சரியா? ஆகவே இந்த அற்புதமான வரி, செய்வது துணிந்து செய். அடுத்த அடுத்த வாரம் பார்க்கலாம். நன்றி.